TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக செங்கோட்டையன் அவர்கள் பதவியேற்ற பின் பாடத்திட்டங்கள் மாற்றம், தேர்வுகளில் மாற்றம், நீட் தேர்வு பயிற்சி, சீருடைகள் மாற்றம் என பல்வேறு அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டது. அந்த வரிசையில் தற்போது இடம் பிடித்துள்ளது கல்விக்கென்று பிரத்யேக தொலைக்காட்சி சேனல். இந்த தொலைக்காட்சி சேனலின் ஸ்டுடியோ கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக கட்டிடத்தில் எட்டாவது மாடியில் வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செயல்பட உள்ளது. முதலமைச்சர் அவர்கள் இதனை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. கல்வித்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு நிகழ்ச்சிகளை தயாரித்துள்ளது. குரலின் குரல், குருவே துணை, வல்லது அரசு என்ற தலைப்பில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் பேட்டி, கல்வித்துறை செயல்பாடுகள், கல்வித்துறையில் அளிக்கப்படும் மானியங்கள், கல்வித்துறை நலத்திட்டங்கள் போன்ற பயனுள்ள பல நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளது. கல்வி தொலைக்காட்சி சேவையின் தரம், சேவையை படிப்படியாக உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதால் பள்ளி கல்வித்துறையின் இந்த புது முயற்சி மாணவர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.